குர்ஆனோடு ஏற்படும் தொடர்பு அல்லாஹுவோடும் ரசூலோடும் உள்ள தொடர்பை பலப்படுத்திவிடும். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் அருளை சொன்ன செய்தி ரொம்ப அழகான செய்தி. அல்லாமா தபரானி ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள். உலகத்துல எல்லாரும் சொர்க்கத்தை ஆசைப்படுவாங்க, சொர்க்கம் சில பேரை ஆசைப்படுதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தை நான் ஆசைப்படுகிறேன். எங்கள் தாய்மார்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் ஹாஃபிஸாக வேண்டும், குர்ஆன் மனனமாக வேண்டும். இப்ப ஒண்ணும் வயசு போகல, எனக்கு தெரிந்து திருமணமாகி குழந்தைகள் பெற்ற பின்னால் ஹாஃபிஸான பெண்கள் எங்கள் ஊரிலும் இருக்கிறார்கள், எங்கள் பக்கத்து ஊர்களில் இருக்கிறார்கள். அது ரொம்ப விசேஷமானது. திருக்குர்ஆன் பெண்களுக்கு மனனமாகுவது பெரிய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் குர்ஆன் அருளப்பட்ட போது அருளப்பட்ட அத்தனை வசனம் எத்தனை இறங்குமோ அத்தனையும் பாதுகாத்த பெண்மணி ரெண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள். ரெண்டுமே ரசூலுடைய குடும்பம். அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹாஃபிஸத்துல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த பெண்மணிகள் என்று வரலாறு அடையாளம் காட்டும். அன்னலாரின் அன்பு மனைவியான ஹப்ஸாவும் அன்பு மனைவியான ஆயிஷாவும் இறங்க இறங்க மனப்பாடம். மக்களை ஹாஃபிலாக்குங்கள் என்று சொன்ன அன்னலார் தன் வீட்டுக்குள் அந்த அறப்பணிகளை தொடர்ந்து இருக்கிறார்கள். சொர்க்கம் சில பேர் ஆசைப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம எல்லாரையும் ஆக்கி வைப்பானாக. இன்னல் ஜன்னத்த தஷ்தாக்கு இலா சலாசா, மூணு பேரை சொர்க்கம் ஆசைப்படும். மூணு பேரை சொர்க்கம் ஆசைப்படுது. சகோதரிகளும் கவனிக்கணும், அந்த மூணு பேர்லையும் நம்ம இருக்கணும், இல்ல அதுல ஒரு ஆளாச்சும் ஆகணும். மூணு பேர்களை சொர்க்கம் ஆசைப்படுகிறது என்று சொன்ன நபி பெருமானார் முதல்ல சொல்றாங்க, தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதிக்கொண்டு இருப்பவர். குர்ஆனை காலமெல்லாம் ஓதுகிறார். இரவுல பங்கு வைத்து, பகல்ல பங்கு வச்சு, ராத்திரில எவ்வளவு ஓதணும், பகல்ல எவ்வளவு ஓதணும். மூணு பேர்களை சொர்க்கம் தேடுகிறது, ஆசைப்படுதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒன்று தாலில் குர்ஆன், குர்ஆன் ஓதுறவங்க. அதனால நாம எல்லாரும் ஓதுறவங்களா ஆகணும். பெரிய மனிதர்களுக்கும் சொல்றேன், தாய்மார்களுக்கு சொல்றேன், நீங்க ஓதுங்க, உங்க பிள்ளைங்க ஓதுவாங்க. உங்க வீடு குர்ஆன் ஓதாம இருக்கக்கூடாது. ஒவ்வொருவர்களும் குர்ஆன் ஓதாமல் நம்முடைய ஒரு நாள் பகலும் இரவும் வரக்கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு பெரிய போட்டியை நடத்திட்டோம், இதுல இருந்து நமக்கு ஒரு அசராத்து ஏற்படணும். நம்ம லைஃபை மாற்றக்கூடியதாக நாம் ஆக்கி கொள்ள வேண்டும். ஏதோ வந்தாங்க பேசுனாங்க இல்ல, இதுக்கு பின்னால இங்கே ஓதுகிறவர்கள் அதிகமாக வேண்டும். நான் ஓதுவதால் சொர்க்கம் என்னை தேடும் இடத்திற்கு போகிறேன். மூன்று பேரு, மூணையும் சொல்ல நேரம் இல்லை, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. அதனால குர்ஆன் ஓதுபவர்களை சொர்க்கம் தேடுகிறார். அந்த இடத்துல நாம் இருக்க செய்வானாக ரப்புல் ஆலமீன்.